எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Good evening. இன்னைக்கு வந்துட்டு சனிக்கிழமை இரவு, அதாவது ஈவினிங். நீங்கள் இந்தியாவிலேருந்து பார்க்குறீங்கன்னா உங்களுக்கெலாம் வந்து ப்ராபப்ளி சண்டே மார்னிங்காக இருக்கும். குட் மார்னிங் எவ்ரி ஒன், எப்படி இருக்கீங்க? ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இங்கே வந்துட்டு அமெரிக்காவில் பொதுவாக சில கம்யூனிட்டிஸ்லலாம் வந்துட்டு இந்த காம்பவுண்ட் வால் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுவரை வந்து நிறைய பேர் வந்து எழுப்ப மாட்டாங்க. ஃபென்சிங்னு சொல்லுவாங்க. இங்கே ஃபென்ஸ் போடுறதில்ல, நிறைய பேர் வந்து போட மாட்டாங்க. சில பேர்லாம் போட்டுப்பாங்க. ப்ரைவசி நிறைய வேணும்னு நினைக்கிறவங்க வந்து போட்டுப்பாங்க. இப்போது இதை பற்றி பேசும்போது ஒரு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. இப்போ வந்து நம்ம செடிக்கெலாம் தண்ணி ஊற்றிக்கிட்டே பேசலாம். இங்கே வந்து இப்போ என் பின்னாடி இருக்குது இல்லையா, இந்த மரம் வந்துட்டு நான் இந்த வீட்டுக்கு மூவ் பண்ணும்போது வச்சது. அது பேர் வந்து ராயல் பாம். சின்னதாக ஒரு கண்ணு மாதிரி வச்சது. இன்றைக்கி வந்து ஏழு அடி எட்டு அடிக்கு மேலே உயர்ந்து நிற்குது. இப்போ நம்ம நிறைய எதிரிகளை சம்பாரிச்சுக்கிறோம்ல, ஒருத்தர் வந்து வின் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து அது ரொம்ப ஹாப்பியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். இப்படிதான் ஒரு கிங் வந்து, ஒரு மன்னன் வந்து நிறைய நாடுகளை ஜெயிச்சுட்டு அவன் வந்து இருந்தானோ, அப்போ அவனுக்கு பயம் வந்துருச்சு. நம்மளோட பகை நாட்டை சேர்ந்தவங்கெல்லாம் வந்து நம்ம நாட்டை பிடிச்சிக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற பயம் வந்துருச்சு. அதனால் அவன் வந்து கல்லறை மாதிரி ஒரு மாளிகையை கட்டி ஒரே ஒரு வாசல் மட்டும் அதுக்கு வச்சுட்டு அதுக்குள்ளேயே சில காலம் வாழ்ந்துக்கிட்டு இருந்தானாம். ஒரு நாளைக்கு அவன் வந்து வெளியில் போகும்போது ஒரு சைண்ட், ஒரு ஞானியை பார்த்தானா. அப்படி பார்க்கும்போது அவர்கிட்ட சொன்னானா, இந்த மாதிரி நான் வந்துட்டு ஒரு கல்லறை மாதிரி கட்டி ஒரே ஒரு வாசல் மட்டும்தான் என் மாளிகைக்கு உண்டு. ஏன்னா என்னோட எதிரிகளெல்லாம் நினச்சி, என்னோட பகைவர்களெல்லாம் நினச்சி எனக்கு பயமாக இருக்குது, நான் அதனால் இந்த மாதிரி ஒரு மாளிகை கட்டிக்கிட்டேன் அப்படின்னாராம். அதுக்கு அந்த ஞானி வந்து சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், இன்னும் ஒன்று பண்ணு, ஒரு வழியாக அந்த வாசலையும் அடைச்சிட்டு உனக்கு நீயே உயிர் சமாதி எழுப்பி உள்ளுக்குள்ளேயே உட்காந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சாராம். அப்போ தான் வந்து அந்த அரசனுக்கு வந்து ஒரு உண்மை புலப்பட்டு தான். அதாவது நம்ம வந்து வெளி உலகத்தோட எந்த அளவுக்கு தொடர்புல இருக்கோமோ அந்த அளவுக்கு தான் வந்து நம் மனம் விசாலப்படும், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும், நிறைய விஷயங்களை அனுபவிக்க முடியும், நிறைய உணர்வுகள், அந்த மாதிரி இன்செக்யூரிட்டிஸ்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம போக்கிக்கணும்னா நம்ம வாழ்க்கையில் சில ரிஸ்க் அதெல்லாம் எடுத்து தான் ஆகணும். அந்த மாதிரி நம்ம வந்து கல்லறை மாதிரி கட்டிட்டு உள்ளேயே உட்காந்துருக்கிறத விட நம் மாளிகை கதவுகளை திறந்து விட்டு நிறைய ஜன்னல்கள்லாம் வச்சு நிறைய மக்களோட பழகும் பொழுது நமக்கு ஒரு தலைமை பண்பு, லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் இம்ப்ரூவ் ஆகும் அப்படிங்கிறத அந்த மன்னன் வந்து புரிஞ்சுக்கிறானாம். அப்போ அந்த ஞானி சொல்றாரு, அதனால தான் நான் வந்து வானமே கூரை உலகமே என் வீடுன்னு சொல்லிட்டு நான் ஒரு வழியா தெருவிலேயே வாழ ஆரம்பிச்சிட்டேன். இப்போ என்னுடைய அனுபவங்கள் பல்வேறுபட்டதா இருக்கு. எனக்கு சொந்தமா ஏற்படக்கூடிய அனுபவங்களை விட பிறர்கள் பிற மக்கள் வந்து பட்டு அந்த அனுபவத்திலேருந்து நான் கற்றுக்கொள்கிற பாடம் வந்து ரொம்ப உபயோகமா இருக்கு வாழ்க்கையில அப்படின்னு சொன்னாராம். அது மாதிரி அமெரிக்காவில் வந்து நிறைய பேர் வந்து அந்த காம்பவுண்ட் சுவர் அல்லது ஃபென்சிங் போடாமல் இருக்கிறது கூட ஓரளவுக்கு பக்கத்து வீடு, அதற்கு பக்கத்து வீட்டில் உள்ள சின்ன சின்ன குழந்தைகள், நாய்க்குட்டிகள், இவங்கெல்லாம் வந்து சில சமயம் அதெல்லாம் தொந்தரவு தான் இருந்தாலும் அவங்கெல்லாம் வந்து பழகும் பொழுது ஒரு சில அனுபவங்கள் நமக்கு ஏற்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்ல வந்தேன். ஆல்ரைட், நன்றி, வணக்கம், நாளைக்கு பேசலாம்.